இந்த தமிழீழ விடுதலை போராட்டம் ஆரம்ப காலத்துல 80கள்ல பலஸ்தீனத்திலே நடந்துட்டு இருந்தால் இங்க சென்னையில கூட பிடிப்பினோம், எங்களோட இயக்கங்கள் எல்லாரும் கூட பிடிப்பினோம் சென்னையில. ஐயோ அங்க பலஸ்தீனத்துல மழை பெய்யுது. அதே போல இலங்கையிலையும் கூட பிடிப்பினோம், யாழ்ப்பாணத்திலையும் கூட பிடிக்கவ. இப்ப அதெல்லாம் மறந்து போச்சு, விட்டுட்டு. அமெரிக்காவை பொறுத்தளவில் அதற்கு இந்த கிழக்கு கடற்கரை ஓரம், அதாவது இலங்கை தீவினுடைய கிழக்கு கடற்கரையோரம் இன்றைக்கு அவசியப்படுகிறது. அதுல இந்தியாவுக்கும் அது அவசியப்படுகிறது. கழுகு அங்கே வந்து விட்டா ராகன் அங்கே நிற்பதற்கு எந்த இடமும் இல்லை. ஒன்று, புதிய ஆட்சியாளர்கள் அவ்வளவு பெரிதாக எதையாவது சாதித்து விட்டார்கள் என்றால் இந்த இப்போ ஒரு வருடம் கடந்து விட்டது. ஆனால் எதுவுமே சாதிக்கவில்லை. ராஜபக்சர்களுடைய ஆட்சி காலத்துல உலகனுடைய எல்லா புலனாய்வுத்துறைகளுக்குமே தண்ணி காட்டி கொண்டிருந்த கேபியை கைது செய்து கொண்டு போனார் கவிர ஹிந்த விதாரண. அவரை பற்றி எந்த செய்தியுமே வர இல்லை. அப்ப அதே போல மலேசியாவிலும் இந்தோனேஷியாவிலும் இருந்த பல விடுதலை புலிகளுடைய முக்கியஸ்தர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டு போனார்கள் அங்கே. அதை பற்றி யாருமே பேசப்படவே இல்லை. இப்ப சும்மா இந்த இந்த கல்லறையும் புதைவசு கடத்தல்காரரையும் அவர்கள் தங்கி இருக்கிற நேரம் இலகுவாக அவர்கள் பற்றிய இரகசியங்கள் கசிந்து விடும். அவர்களிடம் அந்த அளவு தொழில்நுட்ப வல்லமை வாய்ந்தவர்கள் இல்லை. அப்ப அவர்களை கைது செய்வது இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சியில் அவருடைய போன்களை டேக் பண்ணுவதெல்லாம் ஈஸியான விஷயங்கள். அப்ப அவர்தான் அவர்களை கைது செய்தார்கள். இது ஒரு பெரிய பிரமாண்டமான சாதனையாக காட்டுவது கடைஞ்செடுத்த கயமை. இது நாட்டுக்கு எதையும் தராது. இலங்கையில படுகொலைக்கான கட்டளைகளை பிறப்பித்த சம்பவங்கள் எல்லாம் நிறையவே இருக்கிறது. நிறைய இன்னும் பலர் இந்தியாவுடைய சிறைச்சாலையில இருக்கிறார்கள். அப்ப அதாவது சிறைச்சாலை என்று சொல்ல சிறப்பு முகாமிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் பல சிங்கள பாராளுமன்ற கோஷ்டியினர். இதை பற்றி எல்லாம் யாரும் இன்னும் பேசப்படுவதில்லை. மலேசியாவில போய் ஒரு பொம்பளை போய் நின்றுட்டா, ஒரு கொலைகாரி போய் நின்றுட்டான்ட்டு அதை பற்றி இங்க சமூக வலைத்தளத்துல போட்டு மிக கேவலமாக அதை ஏதோ பெரிய வீரதீர செயலாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். செவ்வந்தி போன்றவர்களை ஏதோ சினிமாக்காரர்கள் போல சினிமா பாணியிலே அவர்களை ஏதோ கைது செய்து வந்தது போல சொல்வது மிக தவறானது. இலங்கை தீவுக்குள்ள இருந்து கொண்டு ஏதோ இங்கே இருந்து ஏதோ படைவட்டாளத்தோட ரயிலோட போய் அவரை பிடிச்சு கொண்டு வந்தது மாதிரி ஒரு அந்த பிரமை காட்டுவது இது ஒரு கேவலமான செயல். இது இந்த ஊடகங்களும் அப்படி செய்கின்றன. ஊடகங்களுக்கும் அது புரியவில்லை.
கேரளா அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர் திவாகரன் அவர்கள். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு.
இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருகோணமலை அருகம்பை பகுதியின் கடற்பகுதிகளை அமெரிக்கா அதிகளவில் ஈடுபாட்டோடு கைப்பற்றுவதற்கு அல்லது பெறுவதற்கு முயற்சி செய்வதாக கூறப்படுகிறது. அவ்வாறு அந்த கடற்பரப்பை அமெரிக்கா கையகப்படுத்துவது அல்லது பெறுவதில் அந்த கடற்பரப்பின் தனிச்சிறப்பு என்னவாக இருக்கின்றது? அது அமெரிக்காவுக்கு எந்த அளவில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுகிறீர்கள்?
அதாவது இன்றைய உலக அரசியல் ஒழுங்கில் மாற்றங்கள் நிகழ்ந்து விட்டன. அதாவது கொரோனாவுக்கு பின்னான அரசியல் உலகளாவிய அரசியல் மாற்றம் என்பது, அதாவது பூகோளம் தழுவிய அரசியல் மாற்றம் என்பது பெரிய மாற்றமாகவே தென்படுகிறது. அந்த அடிப்படையில ஒற்றை பொருளாதார மையத்தில் இரண்டு அதிகார மையங்கள் தோன்றிவிட்டன. சீனா ஒருபுறமும் மேற்குலகம் அமெரிக்கா சார்ந்த மேற்குலகம் ஒருபுறமாக இரண்டு அதிகார மையங்கள் தோன்றிவிட்ட நிலையில் இந்த ஒற்றை பொருளாதார மையத்தில் இருந்து கொண்டு உலகனுடைய பொருளாதார ஆளுகைக்கு ஊடாக உலகை கட்டுப்படுத்துவதற்கான, அதாவது மார்க்கெட் பம் என்று சொல்லப்படுகின்ற தந்திரோபாயத்தை சீனா பயன்படுத்த தொடங்கிவிட்டது. ஆகவே இன்றைய இந்த பொருளாதார உலகிற்கு கடல் போக்குவரத்து இன்றியமையாது. அந்த அடிப்படையில அதாவது இந்து சமுத்திரம் என்பது பசிபிக் சமுத்திரத்தையும் அத்லாந்திக் சமுத்திரத்தையும் இணைக்கின்ற தொடுகடலாக, தாய்க்கடலாக இருக்கிறது. வடக்கே அந்தார்டிகாவும் தெற்கே ஆர்டிக் கடலும் இறந்த கடல்களாக இருப்பதனால் அதனால் அவற்றினூடாக உலகத்துக்கு பயணம் செய்ய முடியாது. ஆகவே இந்த வர்த்தக பாதையில் இலங்கை இந்து சமுத்திரத்தினுடைய ஒரு மையப்பகுதியில இலங்கை இருக்கிறது. அது எப்படி என்றால், அதாவது இந்து சமுத்திரத்தை வடக்கு தெற்காக பிளக்கின்ற ஒரு கோட்டை வரைந்தால் அந்த கோட்டிலை தொட்டுக்கொண்டு இலங்கை தீவு இருக்கும். அதே போல இந்து சமுத்திரத்தை கிழக்கு மேற்காக வெட்டுகின்ற ஒரு கோட்டை வரைந்தால் அது அதாவது இந்திய அவனுடைய கன்னியாகுமரி முனையிலிருந்து அப்படியே கீழ் நோக்கி தெற்கு நோக்கி போவதனால் அந்த மையத்திலே இருக்கும். ஆகவே ஒரு மைய பகுதியில இலங்கை இருக்கிறது ஒரு முக்கிய ஒரு கேந்திர ஸ்தானமாக அமைந்திருப்பதனால் இலங்கை தேவைப்படுகிறது ஒன்று. இரண்டாவது, இவ்வளவு காலம் அதாவது இரண்டாம் உலக போருக்கு பின்னர் அமெரிக்காவினுடைய தலைமையிலான உலக ஒழுங்கில் அவர்கள் இந்து சமுத்திரத்தை பாதுகாப்பதற்கு இந்த டிகாசியோ தீவை பயன்படுத்தினார்கள். இந்த டிகாசியோ தீவை அவர்கள் பயன்படுத்தியதனுடைய விளைவுகள் இவ்வளவு காலமும் அவர்களுக்கு சாதகமாக இருந்தது. அதாவது இந்து சமுத்திரத்தினுடைய தென்பகுதியில இருக்கின்ற இந்த டிகாசியோ தீவு, அதாவது ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து, அதாவது ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து ஆக கிட்டிய தூரம் தன்சானிய கரையிலிருந்து ஒரு 3500 32 கிலோமீட்டர்களாக இருக்கிறது. அதே நேரத்துல ஆஸ்திரேலிய கண்டத்தில் இருந்து அது 4723 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. ஆனால் இந்திய கரையில், அதாவது ஆக கிட்டிய ஒரு கண்டப்பிறப்பு என்று சொன்னால், அதாவது இந்திய துணைக்கண்டத்தினுடைய குமரி முனையிலிருந்து அது ஒரு 1796 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. அதே நேரத்தில் இலங்கை தீவினுடைய கிழக்கிலே உள்ள அம்பாந்தோட்டை அல்லது இந்த பானமை பகுதி ஊடாக தென் பகுதியில இருந்து நாங்கள் டிகாசியோ தீவு ஏறத்தாழ ஒரு 1650 கிலோமீட்டர் தூரத்திலே தான் இருக்கிறது. ஆகவே டிகாசியோ தீவில் இருந்து அமெரிக்கா இந்த இந்து சமுத்திரத்தினுடைய வடபகுதியை கண்காணித்தது. வடபகுதி என்பது இந்து சமுத்திர நாடுகளை உள்ளடக்கிய அந்த கரையோரத்தை அவர்கள் கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று இலங்கை தீவிலே, அதாவது அம்பாந்தோட்டையிலே சீனா துறைமுகத்தை அமைத்துக் கொண்டு விட்டது. அதே நேரத்திலே அராபிய கடலிலே அதாவது பாகிஸ்தானுடைய குவாதர் துறைமுகத்தை அது பெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்காலே வங்கக்கடலிலே அது மியான்மாவினுடைய கோர்கோ தீவை பெற்றிருக்கிறது. ஆகவே இந்த கண்டப்பிறப்பையும் அந்த கண்டத்தை சார்ந்த துறைமுகங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு சீனா தன்னை வளர்த்து கொண்டு செல்கிறது. ஆகவே இந்த நிலையில் இந்த அம்பாந்தோட்டையில் இருக்கிற சீன துறைமுகத்தையும் கண்காணிப்பதற்கும் கட்டுப்படுத்துவதற்கும் அவர்களுக்கு இங்கே, அதாவது இந்து சமுத்திரத்திலே இலங்கை தீவில் ஒரு இடம் தேவை. அதுவும் இந்த இலங்கை தீவினுடைய கிழக்கு கடற்கரையோரத்தில் இருக்கிற இரண்டு முக்கிய புள்ளிகளை அவர்கள் இப்போது டார்கெட் பண்ணி இருக்கிறார்கள். ஒன்று திருகோணமலை துறைமுகம். அது இயற்கையாகவே அது நீண்ட நெடிய காலமாகவே இந்து சமுத்திரத்தை கையாளக்கூடிய ஒரு கேந்திரஸ்தானத்தில் இருப்பது ஒன்று, இயற்கை துறைமுகமாக இருப்பது. இரண்டாவது, இப்போது இந்த அருகம்பையை இவர்கள் பாவிப்பதற்கு டார்கெட் பண்ணுவதற்கு காரணம் என்னென்றால், அருகம்பை இந்த பகுதியில் இந்த அதாவது இந்த அம்பாறை மாவட்டத்தினுடைய கடற்பரப்பு ஏறத்தாழ ஒரு 118 கிலோமீட்டர்கள் தூரம்தான். ஆனால் அது இந்து சமுத்திரத்தினுடைய கரையிலும் அதே நேரத்திலே அது ஒரு ஆழங்கூடிய கடற்பரப்பையும் கொண்ட பகுதியாக இருப்பதனால் அந்த பகுதிக்கு அண்மையில பெரிய கப்பல்களை கொண்டு வந்து நிறுத்த முடியும். குறிப்பாக இந்த அருகங்குடா பகுதியில வந்து கடலரிப்புக்கு உட்படுற பகுதி, ஒரு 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 பிரதேசத்துல கடலரிப்பு ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த பகுதியினுடைய கடலுடைய ஆழம் அதிகம் இருப்பது என்பதை இயல்பாக ஊகித்துக் கொள்ள முடியும். அதே போல திருகோணமலை துறைமுகத்திலும் அதே நிலைமைதான் இருக்கிறது. ஆனால் திருகோணமலை துறைமுகம் பாறை மலை இடுக்குகளுக்கு அண்மித்து இருப்பதனால அங்க படிதல், அதாவது மணல்களால படிந்து கடற்போக்குவரத்துக்கு தடை ஏற்படக்கூடிய நிலைமைகள் இல்லை. ஆனால் இன்னும் ஒன்றை நாங்கள் இங்கே கவனிக்க வேண்டும். இந்த அம்பாறை மாவட்டத்துல ஒலுவில துறைமுகம் உருவாக்கப்பட்டது. அங்க படிதல் நில உருவத்தை கொண்ட கடற்பகுதியில பெரும் அலைகளினால் மணல் மேடுகள் உருவாக்கக்கூடிய பகுதியாக இருப்பதனால் அந்த ஒலுவில துறைமுகம் பெரும் செலவிலே இஸ்லாமிய அமைச்சரோனால் உருவாக்கப்பட்டாலும் கூட அது எந்த பயனும் இல்லாமல் இன்று அதை வெறும் துறவு போல வந்து விட்டது. ஆகவே இந்த நிலையில அதாவது இந்த அருகம்பையை அவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள் அமெரிக்கர்கள். ஏனென்றால் அதுக்கு இன்னும் ஒரு காரணம் இருக்கிறது. அதாவது இந்த அம்பாந்தோட்டையினுடைய எல்லையும் அம்பாறையினுடைய எல்லையுமான குமுக்க நோயா வரைக்குமான இந்த கடற்பகுதி மிக தாளமான பகுதியாக இருக்கிறது. இது தமிழர் தாயகத்தினுடைய பகுதியும் கூட. அதாவது உகந்தை முருகன் கோயில் வரைக்குமான பாணமையை தாண்டி உகந்தை வரையான பகுதி இந்த அம்பாறை மாவட்டத்துக்குள்ள இருக்கிறது. இந்த கடற்கரை ஓரம் பெரும்பாலும் தமிழ் மீனவருடைய கைகளிலேயே இந்த அம்பாறை மாவட்டத்தினுடைய கடலோரம் இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். நேரடியாக போய் பார்த்தால் அது தெரியும். ஆகவே இதுல இடைக்கிடை அந்த இஸ்லாமிய குடியிருப்புகள் அவ்வாறு தான் இருக்கும். தமிழருடைய குடியிருப்புகள், இஸ்லாமிய குடியிருப்புகள் அப்படி ஒரு தொடர்ச்சியாக இருக்கும். சிங்கள குடியிருப்புகள் குறைவாக இருக்கிறது. ஆனால் இப்போது அருகம்பைக்கு இந்த இஸ்ரேலியர்கள், யூதர்கள் வருவதாக பெரிய அளவில் பேசப்படுகிறது. அவர்கள் முன்பும் வந்தார்கள், அவர்கள் நெடுகவே வந்தார்கள். ஆனால் இப்போது இந்த பலஸ்தீனத்தில மழை பெய்தால் இலங்கையில கூட பிடிப்பினார். ஒரு காலத்துல இந்த தமிழர் விடுதலை போராட்டம் ஆரம்ப காலத்துல 80கள்ல பலஸ்தீனத்திலே நடந்துட்டு இருந்தால் இங்க சென்னையில கூட பிடிப்பினோம். எங்கட இயக்கங்கள் எல்லாரும் கூட பிடிப்பினோம் சென்னையில. ஐயோ அங்க பலஸ்தீனத்துல மழை பெய்தாண்டு. அதே போல இலங்கையிலையும் கூட பிடிப்பினோம், யாழ்ப்பாணத்திலையும் கூட பிடிக்கவ. இப்ப அதெல்லாம் மறந்து போச்சு, விட்டுட்டினோம். உண்மைகள், அதாவது உலகினுடைய உண்மை தெரிந்து விட்டது, ஆகவே விடுபட்டு விட்டது. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு அது புரியவில்லை. அவர்கள் இப்போதும் அங்க பலஸ்தீனத்திலே ஒன்றென்றால் இங்க கொழும்புல கூட பிடிப்பினோம் அல்லது மட்டக்களப்புல கூட பிடிப்பினோம். அப்ப இது வந்து எதையுமே தரப்போறதில்லை. நாங்களும் சண்டியர்கள், நாங்களும் இருக்கிறோம் என்று சொல்வதற்கான விஷயமே தவிர வேற எந்த ஒரு பலனையும் அது அளிக்காது. ஆனாலும் இந்த யூதர்களை எதிர்ப்பது என்பது, அந்த யூதர்கள் அநேகம் அவர்கள் யூதர்கள் இடத்துக்கு வருகிறார்கள் என்று சொன்னால் அது அமெரிக்காவுடைய சார்பாக இருக்கும். அமெரிக்காவுக்கான எல்லா தகவல்களையும் வழங்கக்கூடிய நிலைமைதான் அவர்கள் இருப்பார்கள். ஆனால் இந்த சுற்றுலா பயணிகளை நாங்கள் அந்த அளவுக்கு பார்க்க வேண்டியதில்லை. இருந்தாலும் பெறக்கூடும், பெறுவார்கள் என்பதில் இந்த நாங்கள் அதை மறப்பதற்கில்லை. ஆனால் அவர்கள் வருவதனால் இங்கே எந்த பிரச்சனையும் ஏற்பட போவதில்லை. அவர்கள் சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள், வந்து இலங்கை தீவுக்கு அவர்கள் அந்நிய செலாவணி ஏற்படுத்தி விட்டு போகிறார்கள். இதிலே அவர்களை எதிர்ப்பதில் எந்த பிரயோசனமும் இல்லை. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தளவில் அதற்கு இந்த கிழக்கு கடற்கரை ஓரம், அதாவது இலங்கை தீவினுடைய கிழக்கு கடற்கரையோரம் இன்றைக்கு அவசியப்படுகிறது. அதுல இந்தியாவுக்கும் அது அவசியப்படுகிறது. ஆனாலும் இந்தியாவிலும் விட உலக அரசியல், அதாவது குளோபல் பொலிட்டிக்ல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய, அதாவது வேர்ல்டு ஓர்டரை பண்ணக்கூடிய, வேர்ல்டு ஓர்டரை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்க அமெரிக்காவுக்கு இப்போது இலங்கை தீவு தேவை. என்ன காரணம் என்றால், அதாவது அவர்கள் அங்க டிகாசியோ தீவில் இருந்து கொண்டு எதையும் செய்ய முடியாது. இதற்கு தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கிறது. அந்த 50 அடி கம்பத்தில ஏறி எந்த சர்க்கஸ் விட்டாலும் 50 காசு வருவதற்கு நிலத்தில் இறங்கித்தான் ஆக வேண்டும். அதே போல அவர்கள் டிகாசியோ தீவில் இருந்து கொண்டு இந்த இந்த அதாவது ஆசிய கண்டத்தையும் ஆப்பிரிக்க கண்டத்தையும் கண்காணிக்க முடியாது. ஆகவே அவர்களுக்கு மிக நெருக்கமாக கண்டப்பரப்புக்கு நெருக்கமான ஒரு பகுதி தேவைப்படுகிறது. என்றால் நிலத்தில் இருப்பவனை தூரத்திலிருந்து கட்டுப்படுத்த முடியாது. ஆகவே அவர்கள் இந்த இலங்கை தீவு அவர்களுக்கு தேவையாக இருக்கிறது. இலங்கை தீவுக்கு வந்து விட்டால் அம்பாந்தோட்ட துறைமுகம், சீன துறைமுகம் ஆட்டோமேட்டிக்காக செயலிழந்துவிடும். அப்ப இந்த காரணங்கள் தான் இந்த அருகம்பை நோக்கிய அந்த அமெரிக்கா சார்ந்தவர்கள் வருவதும் அங்கே தங்கி நிற்பதும் அதை பற்றிய விவரங்கள், அதை பற்றிய அந்த செயல் நடவடிக்கைகள் போய்கொண்டிருக்கின்றன. இது ஒரு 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 கட்டத்திலே அங்க சில வேளைகள்ல கைத்தொழில் பட்டைகள் உருவாக்கப்படலாம். ஏதோ ஒரு வடிவில், அதாவது அபிவிருத்தி என்ற அடிப்படையில, உல்லாச பிரயாண தொழில் அபிவிருத்தி என்ற அடிப்படையில அங்க அந்த வலுவான அதாவது அடிக்கட்டுமானங்கள் இடப்படலாம். அதற்கான வாய்ப்புகள் இப்போது இருக்கிறது. ஆனாலும் இப்போது பார்த்தால் வெளி உலகில பேசப்படுகின்ற தமிழ் ஊடகங்களிலோ அல்லது வேறு ஊடகங்களிலோ பேசப்படுகிற அளவுக்கு அருகம்பை ஒரு பிரபல்யமான இடமா என்று போட்டால் அது சிரிப்பா இருக்கும். போயிருந்து பார்த்தால் அங்க சன நடமாட்டம் மிக குறைவாகவே இருக்கும். பல ஹோட்டல்கள் இருக்கின்றன. உல்லாச பிரயாணிகள் தான் அதிகமாக இருப்பார்கள். உள்ளூர் வாசிகளை விட உல்லாச பிரயாணிகளுடைய தொகை அங்கே அதிகமாக தென்படுவதை நாங்கள் பார்க்கலாம் வீதிகளில்.
அருகம்பை நீங்கள் கூறுவது போன்று முக்கியமானதாக இல்லை என்கின்ற ஒரு மனநிலை பலரிடம் இருந்தாலும் அதற்கு அருகில் ஒலுவில் துறைமுகம் இருக்கின்றது. இரண்டு துறைமுகங்கள், ஒரு துறைமுகம் ஏற்கனவே இருக்கின்ற போது இன்னும் ஒரு துறைமுகத்துக்கான சாத்தியம் இருப்பதாக நீங்கள் கருதுகிறீர்கள்?
இந்த ஒலுவில துறைமுகம் என்பது இப்ப அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன். அதாவது ஒலுவில துறைமுகம் அந்த பகுதி, அதாவது இந்த ஒலுவில பகுதி, அதாவது காரதீவுக்கு அடுத்ததாக வருகின்ற இந்த ஒலுவில பகுதியில் இந்த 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 பரப்பில கடலரிப்பு ஏற்படுகிற ஒரு பகுதியாக இருக்கிறது. அப்ப கடலரிப்பு ஏற்படுகிற பகுதியில இருக்கு அண்மையில இது ஒரு முனையை அண்டி இருப்பதனால், இந்த அதாவது ஒலுவில துறைமுகம் இருப்பதனால் கடலரிப்புக்கு உட்படுகிற அந்த மணல் வந்து இங்கே ஒலுவில துறைமுகத்தை நோக்கி அது வீசப்படுகிறது. கடல் அலைகளால் வீசப்பட்டு குவிக்கப்படுகிறது. அதாவது ஒலுவில துறைமுகத்தை நீங்கள் கூகுள்லயே நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம், அல்ல யாராவது நேரடியாக போறாக்களை போய் படம் எடுத்துக்க சொல்லுங்க. ரெண்டு கப்பல் உள்ளுக்கு நிற்கிது, ஆனா வெளியில மணல் வந்துட்டது. எப்படி என்றால் அது அந்த கடல் அரிப்பு இயற்கையினுடைய புவியியல் நிலைமை சார்ந்து சரியான ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்படாமல் அதில் ஒரு செயற்கை துறைமுகத்தை அமைத்து விட்டார்கள். ஆனால் அது காலப்போக்கில் அந்த கடல் அலைகள் மணலை கொண்டு வந்து நிறுத்தி துறைமுகத்தை துண்டித்து விட்டது. அப்ப இப்படித்தான் இருக்கிறது அங்க நிலைமை. ஆகவே ஒரு இலங்கையுடைய கடற்பரப்பில அந்த கடல் பரப்பினுடைய தன்மையும் அதனுடைய அந்த கடல் சார்ந்த அறிவில்லாமல் அரசியல்வாதிகளுடைய விருப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒன்றை உருவாக்க முனைந்தது என்ற வெளிப்பாடு, அதாவது ஒரு துறைசார் கல்வி அறிவு இல்லாமல் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையினுடைய ஒரு வெளிப்பாட்டை ஒளிவுள்ள துறைமுகத்துல நாங்கள் பார்க்கலாம். பெருங்கோடிக்கணக்கான செலவை செய்தும் எந்த பயனும் இல்லாமல் கிடக்கிறது. அதற்கான ஒலுவில துறைமுகத்துக்கான துறைமுகத்தில இருந்து பொருட்கள் வருவதாக சொல்லுவார்கள். கொழும்புல பொருட்களை இறக்கி அங்க இருந்து கண்டெய்னர்ல கொண்டு ஒலுவில துறைமுகத்தினுடைய அதாவது கட்டடங்களிலே வைத்து விட்டு பேருந்து அதை வளங்கள் செய்கிறார்கள், மட்டக்களப்புக்கான வளங்களை. அப்ப இந்த துறைமுகத்தினுடைய கெண்டர்கள் எல்லாம் ஒளிவுல துறைமுகத்தில் இப்போ இறக்கப்படுவதில்லை. அப்ப இதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் அருகம்பை அப்படி அல்ல. அருகம்பையில அது அரிப்புக்கு உட்படுற பகுதி என்ற அடிப்படையிலும் அது ஆழங்கூடிய பகுதி என்ற அடிப்படையிலும் அங்கே ஒரு செயற்கை துறைமுகத்தை உருவாக்கவும் முடியும். அதே நேரத்தில் ஒளிவிளக்கு மன்னிக்கவும், இந்த அருகம்பைக்கு மிக அண்மையாக, அதாவது நிலத்திலிருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு அண்மையாக மிகப்பெரிய கப்பல்களை கொண்டு நிறுத்தக்கூடிய ஆழமான கடற்பரப்பு அது. ஆகவே அது அங்க கிட்ட கொண்டு வந்து நிறுத்த முடியும். அப்படியானால் அங்க ஒரு துறைமுகத்தை அமைப்பது அமெரிக்கா போன்ற பெரிய வல்லரசுகளுக்கு அது ஒரு சின்ன பிரச்சனை.
ஆனால் எதிர்காலத்தில் நீங்கள் கூறுகின்ற விடயங்கள் இலங்கையில் சாத்தியப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா அல்லது அசாத்தியப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது இரண்டு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய கடற்பகுதியை மையப்படுத்தித்தான் இப்போது ஒரு மறைமுகமான திரைமறைவில் ஒரு ராஜதந்திர நெருக்கடி ஒன்று அதிகரிக்கப்பட்டிருப்பதாக உணரப்படுகின்றது. ஒருவேளை அருகம்பை திருகோணமலை கடற்பகுதிகளை அல்லது அங்கிருக்கக்கூடிய துறைமுக பகுதிகளின் நிர்ணயிக்கக்கூடிய பகுதிகளை அமெரிக்கா கையகப்படுத்தமாக இருந்தால் அம்பாந்தோட்டை பிரதேசத்திலே முதலாகவே சீனா அமர்ந்திருக்கின்றது. இந்தியாவின் நிலை என்ன? அருகம்பை கடற்பரப்பை அமெரிக்கா கையகப்படுத்துமாக இருந்தால் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தினுடைய மேற்பார்வை அல்லது கண்காணிப்பை அமெரிக்கா சாதகமாக முடித்துக் கொள்வதற்கு முயற்சி செய்கிறதா?
நிச்சயமாக நான் அதான் ஏற்கனவே குறிப்பிட்டேன். அதாவது அருகம்பை பகுதியில் அவர்களுக்கு ஒரு தளம் வருமாக இருந்தால் அது அம்பாந்தோட்டையை கண்காணிப்பதற்கும் கட்டுப்படுவதற்கும் இலகுவாகிவிடும். இரண்டாவது, அமெரிக்கா அங்கே வந்துவிட்டால் பிறகு இந்த கழுகு அங்கே வந்துவிட்டால் ராகன் அங்கே நிற்பதற்கு எந்த இடமும் இல்லை, ஒன்று. இரண்டாவது, நீங்கள் ஏற்கனவே இன்னொரு கேள்வி கேட்டிருந்தீர்கள், இந்த அருகம்பையிலே அப்படி ஒன்று வருமா, அது நடைமுறைக்கு சாத்தியமா என்று. நான் இதை இன்னொரு வரலாற்று நிகழ்வோடு நான் இதை ஒப்பிட விரும்புகிறேன். ஏனென்றால் 1990களிலே விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டுல வடகிழக்கினுடைய பெரும்பாலான பகுதிகள் வந்து விட்டது. ஒரு 68 வீதமான நிலப்பரப்பு விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டுல வந்த பிற்பாடு இந்த திருகோணமலை துறைமுகம் கேள்விக்குள்ளாகி இருந்தது. இவ்வாறு இப்படியான ஒரு சூழல் உருவாகிற போது 1990ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் பத்திரிகையினுடைய ஒரு 14வது அல்லது 15வது இதழ் குரல் என்று நான் நினைக்கிறேன். அதிலே ஒரு கட்டுரை வந்திருந்தது. மு. திருநாவுக்கரசர் எழுதிய ஒரு கட்டுரை வந்திருந்தது. அந்த கட்டுரையிலே எதிர்காலத்தில் அம்பாந்தோட்டையில ஒரு செயற்கையான ஒரு துறைமுகத்தை இலங்கை அரசு கட்ட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் என்று அதில் எழுதப்பட்டிருந்தது. அதாவது கடல் சார்ந்த விவகாரங்களும், அதாவது அம்பாந்தோட்டை பிரதேசத்துடைய மக்களுடைய குணாம்சங்கள் சார்ந்த விடயங்கள் எல்லாமே அலசி ஆராயப்பட்டிருந்தது. அப்போது எல்லோரும் அதை ஆச்சரியமாக பார்த்தார்கள். இது என்ன, ஒரு அம்பாந்தோட்டையில எப்படி துறைமுகம் அமைக்க முடியும் என்று பார்த்தார்கள். அது ஒரு பாலைவன போல ஒரு வறண்ட பகுதி, அங்கே எவ்வாறு அமைக்க முடியும், அதற்கான சூழல்கள் அங்கே இல்லையே, அது பெரும் கடல் அலை வீசுகின்ற பகுதி என்றெல்லாம் பேசப்பட்டது. கடல் கடலியல் துறை சார்ந்த பேராசிரியர்களால் பேசப்பட்டது. ஆனால் அந்த திருநாவுக்கரசு 90ஆம் ஆண்டு எழுதியதை 2010 சரியா 20 ஆண்டுகளில நாங்கள் அதை அந்த துறைமுகத்தை கண்டோம். அதே போல இன்றைக்கு அதாவது அருகம்பையில இன்று இந்த பேச்சு பேசப்படுகிறது. இன்னும் ஒரு 20 வருடம் நாங்கள் இந்த கால, அதாவது இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சியினுடைய வேகத்துக்கு நாங்கள் இப்ப இன்று இருக்கிற நிலைமைக்கு 20 வருடம் பார்க்க முடியாது. அன்று 20 வருடம் பார்க்கப்பட்டது, இன்றைய பார்த்தா ஒரு 10 வருடம் தான் நாங்கள் பார்க்க முடியும். அதாவது வளர்ச்சி வேகம் அதிகரித்து செல்கிறதனால், தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி வேகம் அதிகரித்து செல்வதனால் நாங்கள் இந்த கால அவகாசத்தை குறைக்க வேண்டும். குறைத்துத்தான் அது வேகமாக வளரும். அதாவது இந்த தொழில்நுட்பம் வேகமாக வளர்வது. ஆகவே அந்த அந்த அடிப்படையில பார்த்தால் ஒரு 10 வருடத்துக்குள் இதே நிலைமை, அதாவது இன்றைய இந்த இந்த ப்ரோசஸ், அதாவது இந்த இந்து சமுத்திர பிராந்தியத்தினுடைய கொதிநிலையும் இந்து சமுத்திர ஆளுகை சார்ந்த விடயமும் இவ்வாறு போகுமேயானால் நிச்சயமாக அங்க துறைமுகம் கட்ட வேண்டிய ஒரு சூழல் வரும் கிழக்கு கடற்கரையில. அதே நேரத்துல இலங்கை அரசுக்கும் அது தேவையாக உள்ளது. தன்னை வளப்படுத்தி கொள்ள, பொருளாதார ரீதியில வளப்படுத்தி கொள்ளவும், எல்லா நாடுகளுடைய ஆதரவோடையும் தான் எல்லாருக்கும் நல்ல வழியாக நடந்து கொள்ளவும் அது விரும்புகிறது. அப்ப இதை இயல்பாக அவர்கள் ஆதரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தனி.
ஆனால் கடந்த அரசுகளோடு ஒப்பிடுகையில் இப்போது இருக்கக்கூடிய அனுர அரசினுடைய நடவடிக்கைகள் அல்லது அவர்களுடைய முன்னேறி செல்லுகின்ற போக்கு என்பது உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கின்றது? அங்கு இடம்பெறுகிற கைதுகள் அல்லது சர்வதேச ரீதியாக இலங்கைக்கு ஆபத்தானவர்கள் அல்லது போதைப் பொருள் கடத்தற்காரருடைய கைதுகள், இப்போது ராஜதந்திரியாக எழுந்திருக்கக்கூடிய நெருக்கடிகளை எல்லாம் அனுர அரசு கையாளுகின்ற போக்கு, கடந்த காலங்களில் ஆட்சியிலே பங்கெடுக்காதவர்கள் புதிய ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடியவர்களை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
புதிய ஆட்சியாளர்கள் அவ்வளவு பெரிதாக எதையாவது சாதித்து விட்டார்கள் என்றால் இந்த இப்போ ஒரு வருடம் கடந்து விட்டது. ஆனால் எதுவுமே சாதிக்கவில்லை. ஆனால் இந்த பப்ளிக் ஒப்பீனியனை உருவாக்குவதில், அதாவது இந்த சமூக வலைத்தளங்களூடாக செய்திகளூடாக ஒரு பப்ளிக் ஒப்பீனியனை உருவாக்குவதில் அவர்கள் முன்னணியில செயற்படுகிறார்கள். பொதுவாக இந்த இடதுசாரிகள் இந்த கருத்தை காவி செல்வதிலும் கருத்தை பரப்புவதிலும் வல்லவர்கள். அந்த அந்த அதாவது போஸ்ட் ஒட்டுவதில் இதுகள் எல்லாம் அவர்கள் வல்லவர்களாக இருப்பார்கள். அதுதான் அந்த அந்த கல்ச்சர், அதாவது இந்த கம்யூனிசத்தினுடைய கல்ச்சரே அதுதான். அந்த கல்ச்சருக்குள்ளால அவர்கள் இந்த கருத்தை பரப்புகிறார்கள். இந்த கருத்தை இந்த கெட்டிக்காரன் புலவு 8 நாளைக்கு என்று சொல்வார்கள் தமிழிலே. இந்த கருத்தை எவ்வளவு தூரம் பரப்பலாம், நடைமுறைக்கு சாத்தியப்படாவிட்டால், நடைமுறைப்படுத்தப்படாவிட்டால் அவ்வளவு கருத்தும் பொத்தண்டு உடைஞ்சு விழுந்துவிடும். இப்போது இவர்கள் இந்த அதாவது இந்த மாஃபியாக்கள் என்று சொல்லப்படுகின்ற அல்லது இந்த பாதாள உலக கோஷ்டிகள் என்று சொல்லப்படுபவர்களை தாங்கள் பிடித்து விட்டதாக அங்க போனோம் இங்க போனோம் பெரிதாக எல்லாம் சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிறது. அனைத்தும் கடைஞ்செடுத்த அப்பட்டமான ஏமாற்றுக்கள். ஏனென்றால் ராஜபக்சர்களுடைய ஆட்சி காலத்துல உலகனுடைய எல்லா புலனாய்வு துறைகளுக்குமே தண்ணி காட்டி கொண்டிருந்த கேபிய கைது செய்து கொண்டு போனார் கவிர ஹிந்த விதாரண. அவரை பற்றி எந்த செய்தியுமே வர இல்லை அப்ப. அதே போல மலேசியாவிலும் இந்தோனேஷியாவிலும் இருந்த பல விடுதலை புலிகளுடைய முக்கியஸ்தர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டு போனார்கள் அங்கே. அதை பற்றி யாருமே பேசப்படவே இல்லை. இப்ப சும்மா இந்த இந்த கல்லறையும் புதைவசு கடத்தல்காரரையும் அவர்கள் தங்கி இருக்கிற நேரம் இலகுவாக அவர்கள் பற்றிய இரகசியங்கள் கசிந்து விடும். அவர்களிடம் அந்த அளவு தொழில்நுட்ப வல்லமை வாய்ந்தவர்கள் இல்லை. அப்ப அவர்களை கைது செய்வது இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சியில் அவருடைய போனுகளை டேக் பண்ணுவதெல்லாம் ஈஸியான விஷயங்கள். அப்ப அவர் தான் அவர்களை கைது செய்தார்கள். இது ஒரு பெரிய பிரமாண்டமான சாதனையாக காட்டுவது கடைஞ்செடுத்த கயமை. இது நாட்டுக்கு எதையும் தராது. கோத்தபாய ஆட்சிக்கு வருவதற்கு சற்று முன்னர் இலங்கையில பாதாள உலக கோஷ்டியினுடைய ஒரு பெரும் பகுதியினர் கொல்லப்பட்டார்கள். ஒரு 3 டசின் பாதாள உலக கோஷ்டியினர்கள் என்கவுண்டர் மூலம் கொல்லப்பட்டார்கள். துரத்தி துரத்தி சுட்டு கொல்லப்பட்டார்கள். அப்போதும் யாரும் எதையுமே பேசவில்லை, அவர்களும் ஒழித்து கட்டினார்கள். பிறகு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில திருப்பி இவர்கள் வளர தொடங்கிவிட்டார்கள். அப்ப இவர்கள் பலர் இந்தியாவில் தங்கியிருந்து, இந்தியா இந்த திருச்சி சிறப்பு முகாமில் தங்கி இருந்து கொண்டு இலங்கையில படுகொலைக்கான கட்டளைகளை பிறப்பித்த சம்பவங்கள் எல்லாம் நிறையவே இருக்கிறது. நிறைய இன்னும் பலர் இந்தியாவுடைய சிறைச்சாலையில இருக்கிறார்கள். அப்ப அதாவது சிறைச்சாலை என்று சொல்ல சிறப்பு முகாமிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் பல சிங்கள பாதாள கோஷ்டியினர். இதை பற்றி எல்லாம் யாரும் இன்னும் பேசப்படுவதில்லை. மலேசியாவில போய் ஒரு பொம்பளை போய் நின்றுட்டா, ஒரு கொலைகாரி போய் நின்றுட்டான்ட்டு அதை பற்றி இங்க சமூக வலைத்தளத்துல போட்டு மிக கேவலமாக அதை ஏதோ பெரிய வீரதீர செயலாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுல எந்த அர்த்தமும் கிடையாது. இது வந்து வெறும் இந்த அப்பப்போது பூர்க்கின்ற மலர் போல, குமிழி நீர்க்குமிழி போல அப்படி பொக்கண்டு வந்து உடைஞ்சு போயிடும், அவ்வளவு.
செவ்வந்தியை இவ் அரசாங்கம் கைது செய்தமையை நீங்கள் தவறென்று கருதுகிறீர்களா?
செவ்வந்தி கைது செய்தது தவறென்று சொல்லவில்லை. அது ஒரு கொலைகாரியை கைது செய்ய வேண்டும், அது இயல்பான விஷயம், அது சட்டத்துறை சார்ந்த விஷயம், அது அவர்கள் செய்ய வேண்டும். அதற்காக இதுதான் இந்த அரசினுடைய சாதனை என்று சொல்றார்கள் பாருங்க, அதுதான் பிள்ளை என்று சொல்றேன். இந்த அரசினுடைய சாதனை, செய்ய வேண்டிய சாதனை வேற. குற்றவாளிகளை தண்டிப்பது அரசு சட்டத்துறை சார்ந்தவருடைய பிரச்சனை, நிர்வாகம் சார்ந்த பிரச்சனை, அது அவர்கள் அதை செய்வார்கள். இதிலும் விட மிகப்பெரிய கைதுகள் எல்லாம் இடம் பெற்றிருக்கின்றன. இது ஒரு சாதாரண கைது, இதை பெரிதாக பேசுவதைத்தான் நான் தவறு என்று சொல்கிறேன். செவ்வந்தி போன்றவர்களை ஏதோ சினிமாக்காரர்கள் போல, சினிமா பாணியிலே அவர்களை ஏதோ கைது செய்து வந்தது போல சொல்வது மிக தவறானது. அதாவது மலேசியாவில கைது செய்ய போறோம் என்றால் இந்த இங்கிருந்து போற அதிகாரிகளுக்கு எந்த உயிர் அச்சுறுத்தலும் கிடையாது. அவர்கள் மலேசிய போலீசுக்கு அறிவித்திருப்பார்கள், மலேசிய போலீஸ் தான் கைது செய்து கொடுக்கும். அதே போல செவ்வந்தியை கைது செய்வதற்கு நேபாளம் போனால் நேபாள போலீஸ் தான் கைது செய்து கொடுக்குமே தவிர, இவர்கள் ஏதோ இங்க இந்த இலங்கை தீவுக்குள்ள இருந்து கொண்டு ஏதோ இங்கே இருந்து ஏதோ படை வட்டாளத்தோட ரயிலோட போய் அவரை பிடிச்சு கொண்டு வந்தது மாதிரி ஒரு அந்த பிரமை காட்டுவது. இது ஒரு கேவலமான செயல். இது இந்த ஊடகங்களும் அப்படி செய்கின்றன. ஊடகங்களுக்கும் அது புரியவில்லை. ஒரு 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 நாட்டினுடைய அரசியல் எல்லைக்குள் இன்னொரு நாட்டினுடைய படைகள் செல்ல முடியாது. ஆயுதப்படையா இருந்தாலும் சரி, காவல்துறையா இருந்தாலும் ஆயுதங்களோட செல்ல முடியாது, யாரையும் செல்ல முடியாது. விதிவிலக்காக சிலது இருக்கு. வல்லரசுகளுடைய வல்லமை வாய்ந்த நாடுகளுடைய அந்த செயல்முறை வேறு. ஆனால் இலங்கை போன்ற நாடுகள் எல்லாம் அப்படி போகவே முடியாது. எங்கேயுமே இலங்கையினுடைய எந்த ஒரு நபரும் ஆயுதத்தோட இன்னொரு நாட்டுக்குள்ள போக முடியாது, எந்த அனுமதியும் கிடையாது. இது சர்வதேச ஒழுங்கு விதிகளை பற்றி எல்லாம் தெரியாமல் சும்மா இந்த தமிழ் சினிமாக்கள்ல இருக்கிற இந்த காட்சிகளை பார்த்து விட்டு கற்பனை பண்ணுவது இது மிக தவறானது. இவ்வாறான செயல்களை பார்க்க மிக வெட்கமாக இருக்கிறது. அதாவது இந்த சமூகம் இவ்வளவு, அதாவது தொழில்துறையிலும் தொழில்நுட்பத்திலும் இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்ததற்கு பிறகும் இப்போதும் பழைய கற்பனை கதாநாயகர் பாத்திரத்தை நாங்கள் கற்பனையில வடித்துக் கொண்டு நிற்கிறோமா, இந்த சமூகம் நிற்கிறோதா என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. சமூகம் அறிவார்ந்த சமூகமாக தம்மை வெளிக்காட்ட வேண்டும். சமூகத்தினுடைய செயற்பாடுகள் அறிவார்ந்த வகையில அமைய வேண்டுமே தவிர இப்பவும் பழைய காலம் போல காட்டக்கூடாது. அதாவது ஒரு காலத்துல யாழ்ப்பாணத்துல இந்த ஸ்கைலாப் விழப்போகுது என்று சொல்லி போட்டு பனியோலை பிடிச்சு கொண்டு வெளியில நடந்து திரிஞ்ச ஒரு காலம் ஒன்று இருந்தது. இப்போ அப்படி செய்ய முடியுமோ? ஆனால் இப்போவும் நாங்கள் அந்த பழைய கற்பனா பாத்திரத்துல இருக்கிறோம். வீர தீர செயல்களை பெரிதாக விளம்பரப்படுத்துறது இது வீர தீர செயலே கிடையாது. இது ஒரு அற்பத்தனமானது. இது எல்லாம் ஒரு செய்திகளே கிடையாது. ஆனாலும் இந்த செய்திகளை வெளியிட்டு தங்களை பிரபல்யப்படுத்த பலர் முனைகிறார்கள். இதுல எந்த அர்த்தமும் கிடையாது. சமூகத்துக்கு நன்மை பயக்க வேண்டியதான் செய்தியாக்க வேண்டும். சமூகத்துக்கு தேவையானதான் செய்தியாக்க வேண்டும். எல்லாம் தேவையற்ற விஷயங்கள். இது ஒரு கைது, ஒரு குற்றவாளியை கைது செய்தால் அவரை தண்டிக்கணும், அவ்வளவுதான். ஒரு குற்றவாளியை கைது செய்ய சொல்வார்கள், ஆனால் அவர் பிணையில போயிடுவார், அது வராது, ஒருபோதும் வராது. அதையும் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த ஊடகங்கள் அதை சொல்வதில்லை.
உங்களுடைய கருத்தின்படி பயனற்று போகுமா செவ்வந்தியின் கைது என்று பார்க்கலாம்.
பயனற்று போகாது. அது அவர்கள் கைது செய்திருக்கிறார்கள், அதுக்கான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். அது இலங்கையோட நீதித்துறை சார்ந்தது. இது பொதுவாக இதுல இனவாதம் எதுவுமே பார்க்கப்பட மாட்டாது. இது குற்றம் என்ற அடிப்படையில பார்க்கப்படுகிறது. அடுத்து இது ஒரு போதை வஸ்து கடத்தல் சார்ந்தது, பாதாள உலக கோஷ்டி சார்ந்தது. ஆகவே இது சரியான தீர்மானத்துக்கு அது போகும். சில வேளையில அரசியல் தலையீடு இருந்தால் அது வழுக்கி போகலாம். ஆனாலும் இப்போது இருக்கிற நிலையில் அந்த அரசியல் தலையீடு இல்லை என்ற அடிப்படையில, இப்போது இருக்கிற அரசாங்கத்துக்கு இவர்களை தண்டிக்க வேண்டும் என்ற தேவை இருக்கிறது என்ற அடிப்படையில, தங்களை பெரிய கதாநாயகர்களாக காட்ட வேண்டும் என்ற அடிப்படையில இது மிகச் சரியாக அவர்கள் நடந்து கொள்வார்கள். இதுல எந்த தவறும் கிடையாது. இது அரசினுடைய கடமை. இதுல இவர்கள் ஏவிபி தான் வந்து செய்து அல்லது மற்றவர்கள் செய்யவில்லை என்ற இல்லை, எல்லாம் இயல்பாக நடக்கும். இது சட்டத்துறை சார்ந்தது.
முன்னாள் ஆட்சியாளர்கள் அல்லது முன்னாள் அரசியல் பிரமுகர்கள் இதன் பின்னணியில் இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. நீங்களும் அந்த கருத்தை ஏற்கிறீர்களா? அதனோடு உடன்படுகிறீர்களா?
அதாவது இலங்கை அரசாங்கத்துக்கு பாதாள உலக கோஷ்டி ஒரு காலத்தில் தேவைப்பட்டது. அதாவது விடுதலை போராட்டம் நடந்து கொண்ட முள்ளிவாய்க்காலுக்கு முன்னர் பாதாள உலக கோஷ்டி இலங்கை அரசாங்கத்துக்கு தேவைப்பட்டது, இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வுத்துறைக்கு தேவைப்பட்டது. ஏனென்றால் தாங்கள் விரும்பிய இடங்களிலே சுடப்பட முடியாதவர்களை, சுட வேண்டியவர்களை இந்த பாதாள உலக கோஷ்டியை வைத்து அவர்கள் சுட்டு விடுவார்கள், கொன்று விடுவார்கள். அவர்கள் தேவைப்பட்டார்கள், அவர்கள் ஊற்றி வளர்க்கப்பட்டார்கள். அதே போல கொழும்புல, அதாவது ஜூலை கலவரத்துக்கு பின்னர் தமிழர்களுடைய தொழில்துறை முடக்கப்பட்டு வர்த்தகம் சிங்களோடைய கையிலும் இஸ்லாமியுடைய கைகளிலும் போன பிறகு இந்த இவர்களுக்கான ஒரு படைத்துறையாக இந்த பாதாள உலக கோஷ்டி அந்த காலத்தில் இருந்தது, அவர்களை பாதுகாப்பதற்கு. அப்ப இதெல்லாம் இந்த அரசுகள் ஆதரித்திருக்கின்றன, பாதாள உலக கோஷ்டியை ஆதரித்திருக்கின்றன. அரசு எப்போதும் தனக்கு தேவையான போது எல்லாத்தையும் ஆதரிக்கும், எப்போது தனக்கு தேவையில்லையோ அப்போது அதை கத்தரிக்கும். இப்போது கத்தரிக்கிறார்கள், இப்போது தேவையில்லை பாதாள உலக கோஷ்டி, ஆகவே கத்தரிக்கிறார்கள். இப்போது அரசுக்கும் தேவையாக இருக்கிறது, தங்களை செயல் வல்லமை வாய்ந்தவர்கள் என்று காட்டுவதற்கு தேவையா இருக்கிறது, ஆகியவர்கள் கத்தரிக்கிறார்கள். இங்க இங்க அதாவது இந்த அரசு என்ற நிறுவனம் அப்படித்தான் இயங்கும். நாங்கள் அந்த அடிப்படையில தான் பார்க்கணும். இது ஒரு பிலோசபிக்கல் ட்ருத், அதாவது தத்துவார்த்த உண்மை. அதாவது அரசு என்பது தனக்கு விரும்பாதை கொல்லும், தனக்கு தேவையான போது அதை ஆதரிக்கும். இது நாங்கள் பின்லாடன் விடயத்திலையும் பார்க்கலாம். அமெரிக்கா ஆதரித்தது, பிறகு ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான்ல தேடி போய் கொண்டார்கள். இதெல்லாம் உலக நாங்கள் வரலாற்றுல பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு புதினமான விஷயமாக அல்லது இது ஒரு வீரதீர செயலாக பார்க்கக்கூடாது.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பல முக்கியமான விடயங்களையும் இலங்கை அரசினுடைய தற்போதைய போக்கையும் அதனுடைய நிலைப்பாடுகளையும் தெளிவுபடுத்தியமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
கேரளா வசிய மையம் எந்தவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.